Sivathathuva Sivam channel சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாக, வாட்ஸ்அப் இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக நம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஹம்ச யோகம் பற்றி சற்று விரிவாக இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். ஹம்ச யோகம் என்பது அரிதாக ஜோதிடத்தில் அமையக்கூடிய யோகங்களில் ஒன்றாகும். குரு பகவான் மீன ராசி, கடக ராசி, தனுசு ராசி போன்ற ராசிகளில் குரு பகவான் வலம் வரும்போது லக்னம் குரு பகவானுக்கு கேந்திரத்தில் அமைந்தால் மட்டுமே இந்த யோகம் அமைப்பு ஏற்படும். அதனால்தான் மிக அரிதான ஒரு யோகமாக கருதப்படுகிறது. இதை விரிவாக நம்ம பார்க்கலாம். குரு கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் கேந்திர வீடுகளில் அமைய வேண்டும். 1, 4, 7, 10 ஆகிய வீடுகளில் குரு பகவான் அமைந்திருக்க வேண்டும். அடுத்ததாக அந்த ஜாதகத்தில் குரு பகவான் தன் ராசியாக, குரு பகவானுடைய தன் ராசியாக இருக்கக்கூடிய சுயராசியாக இருக்கக்கூடிய மீன ராசியும், குரு பகவான் உச்ச ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசியும், குரு பகவானுடைய மூல திரிகோண ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசியும், இந்த மூன்று ராசிகளில் குரு பகவான் அமைந்திருக்க வேண்டும். இந்த கேந்திர வீடும் நான் சொன்ன அந்த மூன்று ராசியும் சேர்ந்து அமையும் போது ஹம்சயோகம் உண்டாகிறது. ஹம்சயோகத்தினுடைய பலன்கள் என்று பார்க்கும்போது பொதுவாக அறிவின் தெளிவு பெற்றவர்களாக இருப்பார்கள். சாதாரண ஃபேமிலி மேனுடைய லைஃப்பில் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் ஒரு தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய தன்மையும் சரியான ஒரு வழிகாட்டுதல்கள் அவர்களுக்கு கிடைப்பார்கள். ஆன்மீகத்துக்கும் சாஸ்திர ஞானம் பெறுவது, குருமார்களுடைய அருள் பெறுவது போன்றவை எல்லாம் கிடைக்கும். அதே போல் எந்த ஒரு விஷயத்தில் ஆலோசனை தேடி செல்லும் போதும் அந்த ஆலோசனை அவர்களுக்கு கிடைக்கும். இவர்களும் நாளைக்கு இன்னொருத்தருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய உயர்வுக்கு வருவார்கள். அதே போல் விஷய ஞானம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எப்போதுமே விஷய ஞானம் உள்ளவர்களிடம் பல பேர் தேடி வருவாங்க, அந்த தன்மையும் இருக்கும். அதே போல் அரசியல் அரசர்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அதன் மூலமாக உயர்ந்த பதவியையும் சன்மானத்தையும் அடைவார்கள் என்று ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. அதே போல் நல்ல ஒரு ஒழுங்கான ஒரு மனிதனாக, ஒரு ஒழுங்கின் கட்டமைப்பு கொண்ட மனிதனாக இருப்பார்கள். நிச்சயமாக தெய்வீக உதவி, தெய்வத்தால் கிடைக்கக்கூடிய அருள் போன்றவை எல்லாம் கிடைக்கும். நல்ல உணவு வசதிகள், அதே போல் நற்குணங்கள் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். நான் சொன்னது போல தான் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் ஒரு வழிகாட்டக்கூடியவராக, ஒரு தரமான ஒரு தகுதியான வாழ்க்கை அமைப்பை பெற்றவர்களாக இருப்பார்கள்.
இது ஹம்சயோகத்தினுடைய பலன்கள். இத்தகைய சுபபலன்களோடு அந்தந்த ராசி கடக ராசியில் அமையும் போது அதற்கு தகுந்தாற் போல வரக்கூடிய சுபபலன்களும், தனுசு ராசியில் அமையும் போது அதற்கு தகுந்தாற் போல வரக்கூடிய சுபபலன்களும், மீன ராசியில் அமையும் போது அதற்கு தகுந்தாற் போல் வரக்கூடிய சுபபலன்களுமாக பலன்கள் மாறுபடும். இந்த குரு பகவானாகப்பட்டவர் ஹம்சயோகத்தில் அமையும் போது இந்த எந்தெந்த லக்னங்களுக்கு அது மிகப்பெரிய நல்ல பலனை தரும் என்று பார்க்கும்போது, பொதுவாக மேஷம், மிதுனம், கடகம், கன்னி லக்னத்திற்கும் தனுசு லக்னத்திற்கும் மீன லக்னத்திற்கும் இந்த குரு பகவான் கேந்திரஸ்தானத்தில் அமையும் போது ஹம்சயோகத்தை ஏற்படுத்தி தருவார். இந்த ஹம்சயோகமாகப்பட்டது எந்தெந்த லக்னங்களுக்கு வராது என்று பார்க்கும்போது ரிஷபம், சிம்மம், அதே போல் விருச்சகம், கும்பம் போன்ற லக்னங்களுக்கு ஹம்சயோகம் வராது. அதே போல் இந்த ஹம்சயோகம் ஒரு ஜாதகத்தில் நல்ல பலன்களை தர வேண்டும் என்றால் அதற்கு எந்த மாதிரியான பாதிப்புகளுக்கு குரு ஆளாகி இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு யோகம் ஏற்படுவதே அரிது. அந்த யோகம் ஏற்பட்டிருந்தாலும் கூட சில பாதிப்புகள் அந்த யோகத்தில் ஏற்பட்டிருந்தால் அந்த யோகம் முழுமையாக நமக்கு பலன் தராமல் போய்விடும். அப்படி பார்க்கும்போது எந்தெந்த பாதிப்புகள் பாதிக்கப்படாமல் குரு அமைந்திருக்க வேண்டும், இது ஒரு முக்கியமான விஷயம். அப்படி ஏற்படும் போது சூரியனால் கடுமையான அஸ்தங்க தோஷத்தினால், சூரியனுடைய எரிப்பினால் பாதிக்கப்படாமல் குரு இருக்க வேண்டும். அடுத்ததாக குரு பகவான் கிரக யுத்தத்தில் பங்கேற்கக்கூடாது, பங்கேற்றாலும் அது தோற்றிருக்கக்கூடாது. அடுத்ததாக ஹம்சயோகம் ஏற்பட்ட குரு பகவான் செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற பாப கிரகங்களோடு அதிகமாக நெருங்கி தொடர்பில் இருக்கக்கூடாது. அதே போல லக்னத்திற்கு 6, 8, 12 ஆகிய வீட்டின் அதிபதிகளுடன் குரு பகவானுக்கு நெருக்கமோ தொடர்போ பார்வையோ இல்லாமல் இருக்க வேண்டும். அதே போல் அப்படி ஏற்பட்டாலும் அதில் குரு பகவான் வெற்றி பெறக்கூடிய கிரகமாக இருக்க வேண்டும். நவாம்சத்தில் குரு பகவான் நீசமாகாமல் இருக்க வேண்டும். அதே போல குரு பகவான் சுபகிரகம் என்பதால் கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் அடையும் போது இயல்பாக கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்படும். இந்த கேந்திராதிபத்திய தோஷம் என்பது அந்த ஜாதகத்தில் வேலை செய்யாதபடி கேந்திராதிபத்திய தோஷம் பங்கமாயிருக்க வேண்டும். இப்படி அமையும் போதுதான் அந்த குரு பகவான் தனது ஹம்சயோகத்தினால் வரக்கூடிய முழுமையான பலன்களை தருவார். பொதுவாக இந்த ஹம்சம் என்பது ஒருத்தரை பார்க்கும்போதே அவரிடம் இவர்கிட்ட இந்த செயல் செய்ய முடியும், இவர்கிட்ட கொடுத்தா அந்த வேலையாகும், அதே போல் இவரிடம் ஒரு செய்யக்கூடிய செயல்களில் ஒரு சரியான முறைப்படி கரெக்டாக செய்கிறாரு. அதே போல் ஒரு சில பேரை பார்க்கும்போது இந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிற மாதிரி ஒரு தெளிவு அவரிடம் தெரியும். அதாவது தெளிவு தெரியறதுனாலேயே ஒரு பிரைட்டாக ஒரு விஷயம் அவங்கக்கிட்ட இருக்கிறதுனாலேயே சில பேருக்கு வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். இப்போ வேலைக்கு ட்ரை பண்ணும்போதும் சரி, ஒர்க்கில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது, ஒரு ஆர்டருக்கு ட்ரை பண்ணும்போதும், இல்லை ஒரு பெரியவங்களை பார்க்கும்போதும் நம்ம முகத்தை பார்த்து உங்கள் முகத்துக்காக இதை செய்து கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் முகத்துக்காக இந்த வாய்ப்பு தர்றேன், இல்லை உங்ககிட்ட பார்க்கும்போது எனக்கு ஒரு பிரைட்னஸ் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு தன்மை ஹம்சயோகத்தினுடைய பலன்களாக அமையும். ஸோ சாதாரண யதார்த்த வாழ்க்கையில் நம்ம ஒரு முயற்சி செய்யும் போது நம்மளுடைய முகத்தை பார்த்தோ நம்மளுடைய ஒரு சில திறமையை பார்த்தோ இவர்களிடம் இதற்கான அந்த தகுதி இருக்கிறது, திறம் இருக்கிறது என்று அவர்கள் கணிப்பதற்கு இந்த ஹம்சயோகமாகப்பட்டது உதவும். அதனால் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த பதவியை அடைய வாய்ப்புகள், உயர்ந்த இடத்தை அடைய வாய்ப்புகள் உண்டாகும். அந்த உயர்ந்த பதவியும் உயர்ந்த இடத்தையும் சும்மா அடையாமல் அதற்கு தேவையான அறிவையும் திறமையும் வளர்த்து கொள்வார்கள். அந்த திறமையையும் அறிவையும் வளர்த்துக் கொள்வதற்கு அதற்கு தகுந்த மாதிரியான குருமார்களையும் அதற்கு தகுந்த மாதிரியான இடத்தையும் தேடிச் சென்று அதை கற்றுக்கொள்வார்கள். அதே போல் இவர்களிடம் இருக்கக்கூடிய தர்ம குணமும் ஞானமும் ஒழுக்கமும் அந்த இடத்தை அடைவதற்கு இவர்களுக்கு ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி அடித்தளமாக அமையும். இது மூன்றையும் சேர்த்தா ஹம்சயோகம் வந்துருச்சு உங்களுக்கு. இந்த ஹம்சயோகமாகப்பட்டது இவ்வளவு சிறப்பான ஒரு யோகம். அந்த யோகத்தை பற்றி நாம் அதனுடைய விதிகள், பலன்கள் எந்த மாதிரி இருக்கக்கூடாது, எந்த லக்னங்களுக்கு அமையும் என்று நாம் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பொருளுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய அன்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன்.